Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குற டாபிக் என்ன அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நமக்கு எப்படி கொஷின்ஸ், என்னென்ன எவ்வளோ எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க, எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொது அறிவியல் ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் இருக்கும். புவியியல் ஜியாகிரபி 5 கேள்விகள் இருக்கும். இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் history culture of Indian and Indian national movement 10 கேள்விகள். இந்திய ஆட்சியில் இந்தியன் பாலிட்டி 15 கேள்விகள் இருக்கும். இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம், அதாவது Indian economy and development administration in Tamil Nadu 20 கேள்விகள். தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அறிவியல் இயக்கங்கள் history culture heritage and socio political movement of Tamil Nadu 20 கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறது. மொத்தம் நமக்கு இதுலேருந்து 75 கேள்விகள் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சிலபஸில் பார்த்துருப்போம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஜென்ரல் சயின்ஸ் பார்க்க போகிறோம். ஜென்ரல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இதில் இவ்வளோ தலைப்புகள் இருக்குது. இயற்கணித அளவீடுகள், இயற்கவியலில் பொது அறிவியல் விதிகள், விசை, அழுத்தம் மற்றும் ஆற்றல், அன்றாட வாழ்வில் இயந்திரவியல், மின்னியல், காந்தவியல், ஒளி, ஒளி, வெப்பம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தலைப்புகள் இருக்கு. இதுல நம்ம ஒன்று ஒன்றா எல்லா வீடியோலையும் நம்ம வந்து கவர் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம், யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான். ஏன்னா அனைத்து பொருட்கள், ஆற்றல், கால இடைவெளி ஆகிய அனைத்தும் உள்ளடங்கியது. பிரபஞ்சம் அப்படின்னா அனைத்து பொருட்கள், ஆற்றல், கால இடைவெளி எல்லாத்தையும் உள்ளடங்கியதுதான் வந்து பிரபஞ்சம். அது அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த காம்போசிஷன் யூனிவர்ஸ் டார்க் எனர்ஜி 68% இருக்கும், டார்க் மேட்டர் 27% இருக்கும், ஆர்டினரி மேட்டர் 5% இருக்கும். அதாவது இருண்மை ஆற்றல் 68%, இருண்மை பொருள் 27%, சாதாரண பொருள் 5%. இருண்மை ஆற்றலும் இருண்மை பொருள்ங்கிறது ரெண்டும் வந்து நம்மளால பார்க்க முடியாது. சரிங்களா? இது ரெண்டும் வந்துட்டு நம்மளால பார்க்கவே முடியாது. சாதாரண பொருள் 5%, ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள் 4%. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 99% வரும். நட்சத்திரங்கள், கோள்கள், உயிரினங்கள் இது வந்துட்டு 1%. புரியுதுங்களா? பிற பெயர்கள், பிரபஞ்சத்துக்கு பிற பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டம், உலகம், இயற்கை அப்படின்னு சொல்லுவோம். பிரபஞ்சத்தின் தோற்றம் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்பாடு, பெருவெடிப்பு கோட்பாடு. பெருவெடிப்பு கோட்பாடு அதாவது Big Bang Theory அப்படின்னு சொல்லுவாங்க. தோன்றிய காலம் அப்படின்னு பார்த்தா சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு. தொடக்கத்தில் மிக அதிக வெப்பம் மற்றும் அடர்த்தி கொண்ட சிறிய புள்ளி இருந்தது. அதாவது வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு இது எப்படி இருந்ததுன்னா மிக ரொம்ப வெப்பமாகவும் அடர்த்தி கொண்ட சிறிய புள்ளி அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ வெடிப்பு, அதாவது வந்துட்டு பெரும் வெடிப்பு மூலம் அது வந்து வெப்பம் அதிகமாகி வெடிப்பு மூலம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா பிரபஞ்சம் நல்லா விரிவடைந்து, திடீரென விரிவடைந்து மற்றும் குளிர்ச்சி அடைந்தது. நல்லா வெப்பமா இருந்தது, சிறிய புள்ளியா இருந்தது. இந்த மாதிரி வந்து விரிவடைந்தது, குளிர்ச்சி அடைந்தது. அறிவியல் சான்றுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ட நுண்ணலை பின்னணி கதிர்வீச்சு, அதாவது cosmic microwave background radiation CMBR அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போதைய பிரபஞ்ச வெப்பநிலை அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் 2.725 கெல்வின் இருக்குது. தற்போதைய பிரபஞ்ச வெப்பநிலை சுமார் 2.725 கெல்வின். அடிப்படை கூறுகள், பேசிக் கான்ஸ்டிடியூன்ஸ். விண்மீன் திரள்கள் அப்படின்னா கேலக்சி. விண்மீன் திரள்கள்னா கேலக்சி. நட்சத்திரங்கள் Stars. சூரிய குடும்பம் Solar System. வால் நட்சத்திரங்கள் காமெட்ஸ். விண்கற்கள் மெட்டியோர்ஸ். சிறுகோள்கள் ஆஸ்ட்ராய்ட்ஸ்.
விண்மீன் திரள்கள் அப்படின்னா Galaxies. கேலக்சிஸ்னா இப்படிதான் இருக்கும். நட்சத்திரங்கள் தூசி மற்றும் வாயுக்கள் சேர்ந்து ஈர்ப்பு விசையால் கட்டுப்பட்டு உருவாகும் தொகுப்பு. அதாவது கேலக்சி எப்படி உருவாகும் அப்படின்னா நட்சத்திரங்கள் தூசி மற்றும் வாயுக்கள் சேர்ந்து அதோட ஈர்ப்பு விசையால் கட்டுப்பட்டு உருவாகிறது தான் வந்து கேலக்சி அப்படின்னு சொல்றாங்க. உதாரணம் பால்வெளி மண்டலம், மில்கி வே கேலக்சி. பிரபஞ்சத்தில் சுமார் 100 பில்லியன் விண்மீன் திரள்கள் உள்ளன. 100 பில்லியன் விண்மீன் திரள்கள் கேலக்சி, 100 பில்லியன் Galaxies வந்து இருக்குது பிரபஞ்சத்துல. விண்மீன் இடைவெளி இன்டர்ஸ்டெல்லர் மீடியம், நட்சத்திரங்களுக்கு இடையில் உள்ள பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூறு, அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் நடுவுல இருக்கிற என்ன பகுதி, அதை தான் இன்டர்ஸ்டெல்லர்ஸ் பார்க்குறோம். அது என்னென்ன இருக்குதுன்னா வாயு மற்றும் தூசி, இது ரெண்டு தான் ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் நடுவுல இருக்கிறது, வாயு மற்றும் தூசி. வாயு வகைகள்னு பார்த்தீங்கன்னா அணு வடிவ ஹைட்ரஜன், மூலக்கூறு வடிவ ஹைட்ரஜன். விண்மீன் வாயுவின் நிலைகள்: நடுநிலை நியூட்ரல் ஸ்டேட், முக்கியமாக ஹைட்ரஜன் வாயு. அயனி நிலை அயனைஸ்டு ஸ்டேட், ஹைட்ரஜன் அயன்கள் பிளஸ் ஆக்சிஜன், கார்பன், ஹீலியம், இரும்பு, நியான், சல்பர் போன்ற தனிமங்கள் அயனைஸ்டு ஸ்டேட். தூசி டஸ்ட். டஸ்ட் எப்படி அப்படின்னா விண்மீன் திரளின் முக்கிய கூறு, அதாவது வந்துட்டு கேலக்சியோட முக்கிய கூறு வந்துட்டு டஸ்ட். சிறிய மற்றும் பெரிய துகள்கள் வடிவில் காணப்படும். நட்சத்திர உருவாக்கத்திற்கு முக்கிய பங்கு இந்த டஸ்டுக்கு இருக்குது. நட்சத்திரங்கள் Stars பத்தி பார்க்கலாம். வெப்பமிக்க வாயு பந்துகள் ஒளி மற்றும் வெப்பத்தை வெளியிடுகின்றன. இந்த Stars வந்துட்டு ஒளி மற்றும் வெப்பத்தை வெளியிடுது. நட்சத்திரங்கள் நிறம் அதன் வெப்பநிலையை காட்டும். நீல நட்சத்திரம் வந்துட்டு அதிக வெப்பமும் சிவப்பு நட்சத்திரம் குறைந்த வெப்பமும் இருக்கும். ஒரு விண்மீன் திரளில் அதாவது Galaxies. ஒரு விண்மீன் திரளில் நட்சத்திர எண்ணிக்கை எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேலக்சிஸ்ல எவ்வளோ நட்சத்திர எண்ணிக்கை இருக்கும் அப்படின்னு கேட்டா 10 மில்லியன், 10 மில்லியன் முதல் 1 ட்ரில்லியன் வரை இருக்கும். ஒரு Galaxies நட்சத்திரம், ஒரு கேலக்சிஸ்ல நட்சத்திர எண்ணிக்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் முதல் 1 ட்ரில்லியன் வரை இருக்கும். சூரியன் பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரங்கள். பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம், பூமிக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அது சூரியன். எவ்வளவு கிலோமீட்டர்ல இருக்குன்னா 150 மில்லியன் கிலோமீட்டர்ல இருக்குது. அதுக்கும் அடுத்த அருகில் உள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆல்பா சென்டாரி. அது 4.2 ஒளி ஆண்டுகள். அதாவது இது எப்படி சொல்லுவாங்கன்னா 39.7362 பில்லியன் கிலோமீட்டர்ஸ்கள். 4 புள்ளி ஆல்பா சென்டாரி அப்படிங்கிறது வந்து 4.2 ஒளி ஆண்டுகள், 39.7362 பில்லியன் கிலோமீட்டர்ஸ். இவ்வளோ கிலோமீட்டர்ஸ்ல அடுத்த நட்சத்திரம் ஆல்பா சென்டாரிங்கிறது இருக்குது. அடுத்து நட்சத்திர வளர்ச்சி, ஸ்டார் லைஃப் சர்க்கிள். அது எப்படி ஸ்டார் லைஃப் சர்க்கிள் வந்து எப்படி இருக்கும்னா இங்க பாருங்க, பர்த், குரோத், சிவப்பு கிரைன், இந்த மாதிரி இதோட லைஃப் சைக்கிள் நான் கொடுத்துருக்கிறேன். பிறப்பு, வளர்ச்சி, சிவப்பு ராட்சசதம், இறுதி நிலை. இதான் வந்துட்டு ஸ்டார் லைஃப் சைக்கிள். வெள்ளை பனிக்கட்டி அப்படின்னா ஒயிட் டிராஃப்ட். நியூட்ரான் நட்சத்திரம் அப்படின்னா நியூட்ரான் ஸ்டார். கருதுளை பிளாக் ஹோல். சிறிய விண்வெளி உட்பொருட்கள் small celestial bodies. So small celestial bodies meteoroids. மெட்ராய்ட்னா இப்படி இருக்கும். இது நான் வந்து உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி நான் இமேஜஸோட போட்டிருக்கேன். புரியாதவங்க அதை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விண்கற்கள் ஆஸ்ட்ராய்ட்ஸ், விண்கற்கள்னா ஆஸ்ட்ராய்ட்ஸ். பாறை உடல்கள் விண்கல மண்டலம். பாறை உடல்கள், பாறை உடல் மாதிரி இருக்கும், விண்கல மண்டலம். வால் மீன்கள் காமெட்ஸ், அது எப்படி இருக்கும்னா பனிக்கட்டி மற்றும் தூசியால் ஆனவை, வால் உருவாகும். அது வந்து வால், அது வால் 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 நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, வால் மீன்கள்னு சொல்லுவாங்க. விண்கற்கள் மெட்ராய்ஸ், மெட்டராய்ஸ்.
மெட்டியோஸ் வளிமண்டலத்தில் எரியும் துகள்கள், வளிமண்டலத்தில் எரியும் துகள்கள் இதான். அடுத்து சூரிய குடும்பம், Solar System அப்படின்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா சூரியனை சுற்றி 8 கோள்கள் இருக்குது. என்னன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யூரனஸ், நெப்டூன். என்ன Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune. கூடுதலாக குயிப்பர் வளையம், அதாவது குயிப்பர் பெல்ட், சிறு கிரகங்கள், அது இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிரகங்களும் இருக்குது. ஆனா முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா இதுதான். கருதுளை பிளாக் ஹோல்ஸ் அப்படின்னா மிக அதிக ஈர்ப்பு விசை கொண்ட பகுதிகள், அதிக ஈர்ப்பு விசை கொண்ட பகுதிகள், ஒளியையும் விழுங்கும் திறன். அதாவது இங்க நம்ம எவ்வளவு பெரிய டார்ச் அடிச்சாலுமே அது இருட்டாவே தான் காட்டுமா, ஒளியை விழுங்கும் திறன். விண்மீன் திறன்களின் மையங்களில் பெரும்பாலும் காணப்படும், அதாவது கேலக்சி மையங்கள்ல தான் பெரும்பாலும் இது காணப்படும். பிரபஞ்சத்தின் பரந்த கட்டமைப்பு, லார்ஜ் ஸ்கேல் ஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி இருக்குங்கிறது போட்டிருக்கோம். விண்மீன் திரள்கள், திரள் குழுக்கள், மேகத்திரங்கள், திரள்கள், விண்மீன் வலைப்பின்னல், அதாவது galaxy, galaxy group, super clusters, super clusters அதாவது கேலக்ஸி குரூப், கேலக்ஸி கிளஸ்டர்ஸ் ரெண்டும் தான். Super clusters, filaments, ஓகேங்களா? ஃபிலாமெண்ட்ஸ் விண்மீன், ஃபிலாமெண்ட்ஸ் அதாவது விண்மீன் வலைப்பின்னல், காஸ்மிக் வெப்புங்கிறதும் ஃபிலாமெண்ட்ஸுங்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். பிரபஞ்சம் சமவெளியில் விரிவடைந்து கொண்டிருக்கிறது, சமவெளியில் விரிவடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து முக்கிய தேர்வு புள்ளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷயம், தகவல், கூடுதல் தகவல்னு நான் 3 கொடுத்துருக்கிறேன். இப்ப தோற்றம் பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு கோட்பாடு. நாம அங்க முன்னாடி பார்த்தது தான் நான் வந்துட்டு இங்க கொஷின் எப்படிலாம் கேட்டிருக்காங்க முக்கிய தேர்வுன்னு இந்த மாதிரி கொடுத்துருக்கிறேன். தோற்றம் அது பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு கோட்பாடு, பெருவெடிப்பு கோட்பாடு, Big Bang Theory பார்த்தோம்ல. ஆரம்ப அடர்த்தி, விரிவடைதல், அணுக்கள் உருவாதல், விண்மீன் திரள், CMBR சான்று. தோன்றிய காலம் 13.8 பில்லியன் ஆண்டுகள் முன்பு. எப்போ காலம் தோன்றுச்சு, எந்த காலம் தோன்றுச்சு அப்படின்னு கேட்டா 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு CMBR அளவீடுகள் மூலம் உறுதி. விண்மீன் திரளின் கூறுகள்னா நட்சத்திரங்கள் பிளஸ் தூசி பிளஸ் வாயு. விண்மீன் திரள்களின் கூறுகள்னா கேலக்சி கூறுகள் வந்து நட்சத்திரங்கள், தூசி, வாயு. ஹைட்ரஜன், ஹீலியம் முக்கிய விண்மீன்கள் வகைகள் சுருள், நீள்வட்டம், ஒழுங்கற்ற. விண்மீன் இடைவெளி. விண்மீன் இடைவெளி வாயு, விண்மீன் ரெண்டு விண்மீனுக்கும் இடைவெளி என்ன இருக்கும்னா வாயு மற்றும் தூசின்னு பார்த்தோம். முக்கிய வாயு அணு ஹைட்ரஜன். முக்கிய வாயு வந்து அணு ஹைட்ரஜன் பிரபஞ்சத்தில் மிக அதிகமானது. நட்சத்திர எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் முதல் 1 ட்ரில்லியன் வரை அப்படின்னு பார்த்தோம். ஒவ்வொரு விண்மீன் திரளிலும் மாறுபடும். இதனால பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு விண்மீன் திரளிலும் மாறுபடும். நட்சத்திர நிறம் பார்த்தீங்கன்னா மேற்பரப்பு வெப்பநிலை சார்ந்தது. நட்சத்திரத்தோட நிறம் வந்துட்டு மேற்பரப்பு வெப்பநிலை சார்ந்தது. நிலம் நீல கலர்ல இருக்குதுன்னா அதிக வெப்பம், சிவப்பு அப்படின்னா குறைந்த வெப்பம். நட்சத்திர வளர்ச்சி முடிவு அப்படின்னா வெள்ளை குள்ளன், நியூட்ரான் நட்சத்திரம், கருந்துளை. நட்சத்திர வளர்ச்சி முடிவு வெள்ளை குள்ளன், நியூட்ரான் நட்சத்திரம், கருந்துளை. ஆரம்ப நிலை முடிவை தீர்மானிக்கும் சூப்பர்நோவா முக்கியம். நெருங்கிய நட்சத்திரம்னா ப்ராக்சிமா சென்டோரி. நெருங்கிய நட்சத்திரம் அப்படின்னா ப்ராக்சிமா சென்டோரி. அதாவது இங்க இது நம்ம வந்து இது வந்து முக்கியமான கொஷின்ஸ். இது வந்து முக்கியமான கொஷின்ஸ், இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெருங்கிய நட்சத்திரம் ப்ராக்சிமா சென்டோரி வந்து எப்படி எவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னா 4.2 ஒளி ஆண்டுகள்னு பார்த்தோம். தொலைவில் இருக்குது. அது எப்படின்னா 4.2 into 9.461 into 10⁻¹⁵ மீட்டர்கள். அதாவது இது நம்ம இந்த இடத்துல இதை மட்டும் பார்த்தோம். 39.7362 அப்படின்னு பார்த்தோம். இன்ட்டு 10⁻¹⁵ மீட்டர்கள். நமது விண்மீன் திரள் அப்படின்னா பால்வெளி. நமதோட கேலக்சி, நம்ம கேலக்சி, நம்ம இருக்கிற கேலக்சி என்னன்னா பால்வெளி மண்டலம். கருதுளை, கருதுளைனா ஈர்ப்பு விசையால் ஒளியையும் விழுங்கும். ஈர்ப்பு விசையால் ஒளியையும் விழுங்கும் வந்து நம்ம பார்த்தோம். கருதுளை, பிளாக் ஹோல் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து அவ்வளவுதான். ஸோ இதெல்லாமே முக்கியமான கொஷின்ஸு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் இந்த பாயிண்ட்ஸு அண்ட் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நான் போடுற சேனல் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.